ஏ குருசாமி, தீப்பெட்டி இருக்கா?
என்னடா ஏன்டா இல்ல
வெறுவாய் வச்சு இருக்கிற வாடுற அண்ணே பெட்டி இருக்கா?
ஏன்டா முதலாளிட்ட தீப்பெட்டி கேட்கறது பெரிய ஆள் ஆயிட்டீங்களா?
இது முதலாளி தொழிலாள ஒண்ணும் இல்ல, யாரா இருந்தாலும் போக ஒரே மாதிரி தான்
என்ன கர்மாந்திரமோ, காலகாலத்துல வேலையை முடிச்சிட்டு வேகமா கிளம்பணும். ஊதிக்கிட்டே இருந்தா பொழப்பு ஊதுன பொழப்பா போயிடும்.
ஓ வழக்கு வழக்கு.
என்னாச்சு?
என்னது நான் இழுத்த உன் வாயில புகை வருது?
அதான்டா நானும் கேக்குறேன்.
அண்ணே மேஜிக் பண்ணாதனே.
என் வாயில எதுக்குடா புகை விடுறா?
நான் எங்கனே உன் வாயில விட்டேன்? நான் என் வாயில தான் விடுறேன், உன் வாயில புகை வருது.
ஏன்டா என் வாயை நான் வாடகையா விட்டுருக்கேன், வந்து போறேன் புகை விடுறதுக்கு?
என்னமோ தெரியல, அப்படி இருந்தாலும் கூட இருக்கும்.
எங்க விடுறா?
ம் இந்தா.
ஏய் என்ன யோ, எப்பல இருந்தியா இந்த பழக்கம்? இந்த ஒரு பழக்கம் தான் இல்லாம இருந்துச்சு, அதே ஆரம்பிச்சிட்டியே.
அவன் பீடி குடிக்கிறான், என் வாயில இருந்து புகை வருதுடியே.
ஆ வரோம் ஏன் வரோம். அது எப்படி அவன் அடிச்சா உன் வாயில புகை வரும்? யாருக்கு அதுல பூ சுத்துற? நான் தான் பார்த்தனே, உன் வாயில இருந்து புகையா வெளில வருது.
நான் தான் பீடி குடிச்சேன், ஆனா அண்ணன் வாயில புகை வருது. எப்படி
எப்படா வரும், எப்படா வரும்னு கேக்குறேன்.
பாக்குறீங்களா?
ஆ பாக்குறேன்டா. ஏய் இப்ப பாக்குறேன்டா. ஏய் எப்படி பாக்குறேன்னு பாக்குறேன்டா.
பாருடி பாரு.
பாக்குறேன்டா. ஆ
என்னடி ஓ வாயில இருந்து புகை வருது?
என் வாயில இருந்து புகை வருது.
இன்னும் என்ன வரப்போகுதுன்னு தெரியலையே.
ஐயோ, என்னது இது, எப்படி நடக்குது?
ரெண்டு மூணு நாள் அந்த வீட்டுல என்னமோ ஒரு மாதிரியா இருக்குடியே.
நீ அடி பாப்பா.
ஏண்டி காம்படிஷன் நடக்குது, மாறி மாறி அடிக்க இவன் கல்யாணம் பண்ணா உனக்கு குழந்தை பிறக்குமோ?
அடி சொல்றேன்.
பாத்தியா?
டேய் கொண்டாடா, நான் ஊதுறேன்.
இந்தா புடி.
இந்த பாத்தியா? ஐயோ, முன்னாடி ஒரு ஆளுக்கு வந்துச்சு, இப்ப ரெண்டு பேருக்கு வருது. புகை மட்டும் நினைக்காத, அடுத்து வாந்தி வாந்தியா வரும், அப்புறம் ரத்த வாந்தி வரும்.
ஏதோ ஒரு ஆவி நமக்குள்ள பூந்து போக போகையா வெள்ள வத்தியா.
என்ன பண்ண போறோம் தெரியல.
இனிமே நம்ம இருக்க வேணாம், சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிடுவான்.
ஏண்டி சாக போற நேரத்துல அடி பணத்தை வாங்குவ? செத்து ஆவியா வந்து பணத்துல இருக்க ஒரு ரூபாய் எடுத்து செலவு கெடுப்போம். வாடி மோல நீ
பேய் வந்துட போகுது, சீக்கிரம் வேலையை முடிக்கலாம் வாடா.
இப்ப என்ன பண்ணுவ?
ம், இதை இங்க வை.
ஓ, அப்படி போறியா?
ம்
இப்ப பாரு.
ராஜாவுக்கு செக்கு.
ஹாய் ராகுல்.
என்னங்க ஆச்சு? ஃபங்க்ஷன் முடிஞ்சு அடுத்த நாள் அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்னா அந்த சேட்டுக்கிட்ட பத்து நாள் ஆச்சு ஃபங்க்ஷன் முடிஞ்சு, ஆளையும் காணும் காலையும் காணும். என்ன ராஜா பண்றீங்க?
நம்ம ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராம்சன் சேட்டுக்கு எவ்வளவோ முறை ஃபோன் பண்ணி பார்த்தேன். ஆனா இது வரைக்கும் எந்த விதமான தகவலும் இல்ல. நேரிலேயே கேட்கலான்னு அவருடைய ஆபீஸ் போய் பார்த்தேன். அவங்களுக்கும் சரியான ப்ரோக்ராம் தெரியலன்னு சொல்றாங்க. நான் என்ன பண்ண முடியும் ராகுல்?
ராஜா, நான் தெரியாம தான் கேக்குறேன். ஃபங்க்ஷனுக்கு வந்த ஆளுங்கெல்லாம் உண்மையான பையஸா இல்ல நீங்களே ஏதாவது செட்டப் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்களா?
ராகுல்,
ராகுல் ஏன் இப்படி கோவப்படுற? பொறுமையா பேசு.
இந்த மீடியா இப்படிதான், பணத்துக்காக என்ன வேணா செய்வாங்க.
ராகுல், வார்த்தையை அளந்து பேசு. என் ஃப்ரெண்டு ரோசிக்காக தான் நாங்க இங்க வந்தோம். எங்க கிட்டயும் பணம் இருக்கு.
ஃப்ராட் பண்றதுக்கு பேரு பணம் இருக்குன்னு அர்த்தமா?
வேண்டாம் ராகுல், வார்த்தை மீறுது. என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்ன என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
கையா.
வேணாம், விடுங்க ராஜா, வாங்க ப்ளீஸ்.
ஏய் ஏய் சொன்னா கேளு.
ராஜா ப்ளீஸ் வேண்டாம், போலாம்.
ராகுல் தப்பு பண்ற கையடே, சொன்னா கேளு, விடு.
ரோசி, ராகுல கூட்டிட்டு ப்ளீஸ் வாங்க.
ஏய் ஏய் விடு.
ராஜா ப்ளீஸ் வேண்டாம், சண்டை போடாதீங்க, வாங்க வாங்க போலாம்.
ஏய் ஏய் எம்மாலேயே கை வச்சிட்டியா? சும்மா விட மாட்டோனையா.
ராஜா ராஜா வாங்க.
அவன் என்னடி லூசு பிளடியா இருக்கான். எவ்வளவு சொன்னாலும் அவனுக்கு புரிய மாட்டேங்குது.
ராஜா ப்ளீஸ் வாங்க. ராஜா சொல்றேன்ல வாங்க.
ராஸ்கல், அவனுக்கு அறிவே கிடையாது.
ஏன் இப்படி புத்தி கட்டத்தனமா பண்றீங்க? அவன் தான் வீடு விக்காத கோவத்திலயும் ஆத்திரத்திலயும் இப்படி பண்றா. நீ ஏன் அவன் கூட போய் சண்டை போடுற?
ஐயோ, ஏய் நான் எங்கடி சண்டை போட்டேன்? இந்த வீட்டை விற்கிறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்ணிக்கிறேன்னு உனக்கே தெரியும். அப்படி இருந்து என் மேல சந்தேகப்படுறான். வேண்டாண்டி, அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டு வா, நம்ம கிளம்பலாம் வா.
ஏய் ராஜா ராஜா ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கேள. ரோசிக்கு இங்க யாருமே இல்ல ராஜா. அவ நம்மள நம்பி தானே இங்க வந்திருக்கா. ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
தீபா, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கவனமா கேட்டுக்கோ. அவன் முன்ன மாதிரி இல்ல, அவனோட பேச்சு நடவடிக்கை எல்லாம் டோட்டலா மாறி போச்சு.
என்ன சொல்ற?
இந்த வீட்டை விற்க கூடாதுன்னு அவனே நினைக்கிறான் போல இருக்கு.
ராகுல் ஏன் அப்படி நினைக்கணும்?
அதான்டி எனக்கும் புரியல.
ஐயோ, அப்படி தப்பா நினைக்காத. என் ஃப்ரெண்டுக்காக இந்த ஒரு தடவை மட்டும் ட்ரை பண்ண. ம், எதுக்கு ஃபீல் பண்ற? வா.
ஏன் ராகுல், அவர் நமக்கு நல்லா தானே பண்றாரு, ஏன் இப்படி நடந்துக்கிற? What you think? பங்களா விக்கிறதுன்னு அவ்வளவு ஈஸி இல்ல. எப்ப பார்த்தாலும் அவர் கூட சண்டை போட்டுட்டு இருக்க.
ஆமா ரோசி, எனக்கே தெரியுது நான் தேவையில்லாம ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கேன். கொஞ்ச நாளாவே நான் இப்படிதான் இருக்கேன். நான் மாத்திக்கிறேன். சாரி, ஃபீல் பண்ணாத, வா.
ஊட்டி குளிர் உலுக்கி எடுக்குதே. ஐயா, சி, இத்தை ஏன் இங்க வச்சது? ஆம்பளைங்களா உள்ள குவார்டர் போட்டுக்கிறாங்க, நமக்கு இந்த சொட்டர் பத்த மாட்டேங்குது. இந்த அடுப்பை தான் ஏத்தணும். எங்க போச்சு தீப்பெட்டி? ச்சே, ஒரு தீப்பெட்டி வச்சா கூட தம் அடிக்க எடுத்துறாங்க. டேய், எவன்டா எடுத்தது? டேய், ஒரு தீப்பெட்டி கூட பாதுகாப்பு.
என்னடி என்னடி எங்கடி பேயு?
என்னாச்சு என்னாச்சு? எங்க எங்க
அடுப்புக்கிட்ட பேய்.
என்னது?
ஏண்டி பேய் பேயின்னு உன் பேரே ஏன் சொல்றா?
யோ, பேய்கிட்ட என்ன காப்பாத்தியா?
அப்படியே இருந்தாலும் நீ கத்துற கத்துக்கு ஓடி இருக்க முடியாது. பேய் பேய்ங்கிற அங்க ஒண்ணுமே இல்லையடி. ஏண்டா உன் கண்ணுக்கு ஏதாவது தெரியுதா?
அக்கா சொல்லு, நீ என்கிட்ட கேக்குறீங்க. இங்க என்ன தெரியுது? மொட்டையா அடுப்பு மட்டும் தான் தெரியுது. இதா நான் கை விடுறேன் பாரு. எங்க எங்க கால் விடுறேன் பாரு.
எங்க தெரியுது?
எங்க தெரியுது? இதா இங்க பாரு.
என்னடா
எங்க
அதான்டா நானும் சொல்றேன்.
பேய் உட்கார்ந்துருக்குதுடா?
ஒண்ணுமே இல்ல.
அக்கா, காஞ்சனா படத்தை நைட்ல பாக்காதனா கேக்குறியா? அதில் கத்துற மாதிரி இங்க வந்து கத்திட்டு இருக்க.
எனக்கே வா. ஐயோ யோ, பேயா? நிஜமான ஒரிஜினல் பேய்,
ஐயோ,
நிஜமான பேய்.
இதெல்லாம் மனப்பிராந்திமா, கொஞ்சம் அமைதியா இருமா.
எந்த விஸ்கியா இல்ல, பிராண்டியா இல்ல, நிஜ பேய்.
உள்ள போகாதடா, பேய் பயந்துரும்.
அடுப்புக்குள்ளே தலை விடுறான்.
வாடா போதும். ஏய் ஏய்,
சொல்றேன் இல்ல, இப்ப பாரு.
வா வா, ஏற்கனவே எரிஞ்ச மாதிரி இருக்கு, மறுபடியும் ஏன் எரிய பாக்குற?
அண்ணே முதல்ல அக்கா நல்லா டாக்டர் கூப்பிட்டு போனேன்.
டேய் சும்மா
இவன் ஒருத்தன் கேனப்பேல் பந்த கோணப்பே. ஏற்கனவே டாக்டராண்ட கூட்டு போனேன், டாக்டர் அதிர்ச்சி ஆயிட்டாரு.
டாக்டர் மட்டுமா, இங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டோம்.
ஏய், ரெண்டு மூணு நாள் அப்படி தாண்டா இருக்கா. தலையில வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு ஒரு வேப்பங்குலை எடுத்து தலையிலேயே அடிச்சா.
அதோட சாமி போட்டோவையும் தொடப்பத்தையும் பக்கத்துல வச்சு படுத்துக்கோ.
அப்படியே செய்யலாம், வாடி போலாம்.
யோ, இப்ப பேய் இல்லையாங்க?
ஐயோ, பந்தல இருந்து அங்க ஒண்ணும் இல்லடியே. நீ தான் இருக்கு இல்ல ஆ ஊண்டி ஏரியாவே அலங்கோலப்படுத்துறா.
அப்ப இருந்துச்சு, இப்ப இல்ல.
நானும் ரெண்டு வாரத்துல வீட்டே இல்ல. வா போ.
கண்ணாமூச்சி விளையாடுற பேய் நான் பார்த்தது இல்லையா?
Hey Rosie, hey hey கூலியா, hey please stop.
ஏய், ஏன்டா அப்படி பண்ண? போடா.
Hey இரு இரு இரு, ஸ்டாப்.
ஏன் அப்படி பண்ண? நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா?
ஆக்சுவலி நீங்க சிம்பிளா வரேன்னு எனக்கு தெரிஞ்சது, அதனால தான் நான் முன்னாடியே வந்து இங்க ஒளிஞ்சுக்கிட்டேன்.
அறிவு இருக்காடா உனக்கு?
என்ன பயந்துட்டியா?
சீ போ.
ஏய்
நானே இந்த பங்களால என்னென்னமோ நடக்குதுன்னு ரிலாக்ஸ் பண்ண இங்க வந்தா நீயும் என்ன பயமுறுத்துற.
சாரி சாரி சாரி, அழாதிரி செல்லம்.
சீ போடா,
ஏய் ஏய் கூலாகு, இங்க வா, கோபப்படாதம்மா.
விடு ராகுல் ப்ளீஸ்,
ஹே ரோசி, ரோசி, ஹே ஹாய் ரோசி.
போடா. நீ என்ன இங்க இருந்து வர? தண்ணிக்குள்ள தானே நீ இருந்த?
நான் எங்க தண்ணிக்குள்ள இருந்தேன், இப்பதான் வரேன்.
இல்ல நீ இல்ல, எனக்கு பயமா இருக்கு.
ஏ ரோசி நில்லு, என்னாச்சு உனக்கு?
எனக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப பயமா இருக்கு ராகுல்.
சரி வா, உனக்கு என்னாச்சு?
ஓ my God.
நானும் உன்னை ரெண்டு மூணு நாளா பார்க்கறேன், ஒரு மாதிரியா இருக்க. என்னாச்சு உனக்கு?
ஒன்னும் இல்லையே.
ம்
ராஜா, இந்த வீட்டை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ம் ஏன் அப்படி கேட்குற?
ஒன்னும் இல்ல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீயும் ராகுலும் வெளியே போயிருந்தீங்கல்ல, ரோசி கூட சர்ச்சுக்கு போயிட்டா.
ஆமா. ம்
அப்போ யாரு யாரு?